திணை அமைப்பு என்னை முதன் முதலாக நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளராக அறிமுகப்படுத்தியதற்கு இளமாறன் மற்றும் அமைப்பிற்கு நன்றி. அதேபோல் இங்கே வந்திருக்கும் முனைவர் திரு பிரபாகரன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அதேபோல் இங்கு குழுமியிருக்கும் சான்றோர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். அது மட்டுமல்ல, உலகம் முழுக்க இந்த தமிழ் நிகழ்ச்சியை காண ஆவலுடன் காத்திருக்கும் தமிழ் விரும்பிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். தஞ்சையில் பிறந்து கணிதம் பயின்று மீத்திறன் கணினி செயல்படுத்தி விந்தை நாசா புகழ் எய்தினாய். நெஞ்சம் நெகிழும் குறுந்தொகை உரையும் நிலைத்து நிற்கும் தமிழர் வாழ்வும் தரணி மகிழும் thirukkural தெளிவும் தந்தாய். முல்லைப்பாட்டு குறிஞ்சிப்பாட்டு என நின் கட்டுரைகளுக்கு மலேசியா முதல் கனடா வரை பின்தொடர்பவர்கள் ஏராளம். சித்தம் தெளியும் thirukkural சிந்தனைகள் நித்தம் வானொலியில். தமிழருக்கு பெருமை சேர்க்கும் தஞ்சையிலிருந்து ஓர் அறிவு பயணம் முனைவர் பிரபாகரன் அவர்கள். வணக்கம். ஏற்கனவே இவரது இவரது படிப்பு மற்றும் இவரது பணி அனைத்தையும் சான்றோர்கள் பேசியிருப்பதால் நான் ஒரு சிலதை மட்டும் சொல்லி என் வரவேற்புரையை முடித்துக் கொள்கிறேன். இவர் இரண்டாயிரத்தி பத்தில் நடைபெற்ற கோயம்புத்தூரில் நடைபெற்ற செம்மொழி மாநாட்டில் கலந்து கொண்டு ஆம் வள்ளுவர் பார்வையில் புறநானூற்று இறைமாட்சி என்ற கட்டுரையை சிறப்பாக வெளியிட்டு புகழ் பெற்றிருக்கிறார். அதேபோல் பத்தாவது உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டில் செயலாளராக திறம்பட செயல்பட்டு ஒரு thirukkural நிகழ்விற்கு தலைமையும் தாங்கியிருக்கிறார். அதுபோல் இவர் தமிழ் சேவை பலவற்றை செய்திருக்கிறார். தமிழ் சேவை மட்டுமல்ல, இவர் சமூக ஆர்வலரும் கூட. தமிழ்நாடு ஃபவுண்டேஷன் அமைப்பில் செயலாளராக திறம்பட செயல்பட்டு பல சேவைகளை செய்திருக்கிறார். இவரது தமிழ் சேவை, சமூக சேவை இவற்றை பாராட்டி இவருக்கு பல விருதுகள் வந்துள்ளது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. தமிழ்நாடு ஃபவுண்டேஷன், வள்ளுவர் தமிழ் அகாடமி போன்ற அமைப்புகள் மற்றும் பல விருதுகளை இவர் வாங்கியிருக்கிறார். அதுவே இவரது தமிழ் சேவை மற்றும் சமூக சேவைக்கு இது இவருடைய தமிழ் பணி மற்றும் சமூக பணி மட்டுமல்ல, இவர் நிர்வாக ஆளுமை திறனும் கொண்டவர் என்பதற்கு முத்தாய்ப்பாக ஃபெட்னா எனப்படும் வட அமெரிக்க தமிழ் சங்க பேரவையின் துணைத் தலைவராக திறம்பட செயல்பட்டவர். அதேபோல் வாஷிங்டன் தமிழ் சங்கத்தின் தலைவராக பணிபுரிந்தவர்.
மற்றவர்கள் சொன்னது போல் இது மட்டுமல்ல, தமிழ் இலக்கிய ஆய்வு கூட்டம் என்ற ஒரு தமிழ் அமைப்பையும் நிறுவ நிறுவி தமிழ் வளர்ச்சிக்காக பாடுபட்டு வருபவர். இதற்கு முத்தாய்ப்பாக புறநானூறு உரையிலிருந்து இவரது பாடத்தை எடுத்து கலிபோர்னியாவில் புத்தகமாக கற்பிக்கப்படுகிறது. இதைவிட வேறு சான்று தேவையில்லை. இவர் தமிழ் தமிழ் என்று தமிழர்களுக்கு மட்டும் சொல்லவில்லை, தமிழின் பெருமையை உலகம் அறிய வேண்டும். இது மிக முக்கியமாக ஒரு விஷயம். அதற்காக The Ageless Wisdom as Embodied in Thirukkural என்ற நூலை எழுதியிருக்கிறார். இதை பற்றி Professor Emeritus University of California Berkeley Doctor George Hart இப்படி சொல்கிறார். Both Tamils and non-Tamils can enjoy and benefit from Doctor Prabhakaran's excellent essays and insight into one of the world's greatest works என்று புகழாரம் சூட்டுகிறார். அதேபோல் Doctor V Iraianbu, I A S, Principal Secretary, Government of Tamil Nadu, India, அவர் சொல்கிறார், His sense of appreciation has not swayed despite his surroundings filled with alien encounters. இதற்கும் மேலாக பேராசிரியர் முனைவர் தி முருகரத்னம் இப்படி குறிப்பிடுகிறார். முனைவர் பிரபாகரனார் கிபி இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டின் நச்சினியார்க்கினியர் என்று புகழாரம் சூட்டுகிறார். இதைவிட இதைவிட எனக்கு அறிமுகப்படுத்த வேற எதுவும் தேவையில்லை. வாருங்கள் முனைவர் பிரபாகரன் அவர்களே, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். ஆஹ் இப்ப வந்து நீங்க தஞ்சையிலிருந்து நாசாவிற்கு வந்திருக்கிறீர்கள். இது மிகவும் பெருமையான விஷயம். தஞ்சை மண் என்றால் அது ராஜராஜ சோழன் வாழ்ந்த பெருமை மிகு மண். அந்த மண்ணில் பிறந்து வளர்ந்த அந்த இளமை காலத்தில் உங்களுக்கு மனதில் நிற்கும் சம்பவம் இருந்தால் அதை பற்றி கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்கள். அங்கிருந்து ஆரம்பிக்கலாம்.
சரி. தஞ்சை தஞ்சை மண் நீர்வளமும் நிலவளமும் நிறைந்தது. அங்கு நான் ஒரு பல ஆண்டுகள், ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகள் அங்கே இருந்தேன். அங்கே முக்கியமாக எனக்கு தெரியுது, நிறைய வளமான ஊர், எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல் என்ற நெல் வயல்கள், நீர் குளம், தண்ணி, ஆறுகளிலே நீர் ஓடிக்கொண்டிருந்த காலம் இப்பொழுது போல அல்ல. அப்படிப்பட்ட காலத்துல அங்க இருந்தேன். தஞ்சையில நான் சிறுவன், அதனால எனக்கு வேற தஞ்சையை பற்றி பெரிய, தஞ்சையில பார்க்க வேண்டிய இடங்கள் எல்லாம் பார்த்திருக்கிறேன். தஞ்சைக்கு தனி பெருமை உண்டு, அது மறக்க முடியாத சம்பவம் தான். சிறு வயதிலே நான் அங்கு இருந்த பொழுது எனக்கு பள்ளியில பள்ளி படிப்புல பல இடையூறுகள். முதல் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை முறையாக பள்ளிக்கு செல்ல முடியவில்லை. ஓராண்டு காலம் பள்ளிக்கூடம் இல்லாத ஒரு கிராமத்திலே வாழ்ந்தோம். இரண்டு ஆண்டு காலம் எனக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் முறையாக பள்ளிக்கு செல்ல முடியவில்லை. மேலும் இரண்டாண்டு காலம் நாங்கள் ஆந்திராவில் வாழ்ந்ததினாலே அங்கே பாடமொழி தெலுங்கு, எனக்கு தெலுங்கு தெரியாதனால் அங்கும் பள்ளிக்கு செல்ல முடியவில்லை. இப்படி என்னுடைய படிப்புக்கு இடையூறு வந்த காலத்திலெல்லாம் எனக்கு ஆசிரியராக இருந்து எனக்கு கல்வி கற்பித்தவர் என் தந்தை. என் தந்தையை பொறுத்தவரையில் எண்ணன்ப ஏனை எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிர்க்கு என்ற வள்ளுவர் குறளிலே மிகுந்த உறுதியான நம்பிக்கையுடையவர். அவரை பொறுத்தவரையில் படிக்க வேண்டியது ரெண்டு தான். ஒன்று கணிதம், எண் என்றால் கணிதம், எழுத்தென்றால் மொழி. அது நான் சிறுவனாக இருந்த பொழுது எனக்கு கணிதம் கற்பித்தார். மொழி என்றால் தமிழ் தான், தமிழ் கற்பித்தார். தமிழிலே thirukkural, திருக்குறளை மனப்பாடம் செய்ய வேண்டும் என்று சொல்லுவார். மற்ற சில பாடல்கள், பக்தி பாடல்கள் இவற்றை கற்பித்தார். ஆக தமிழ், கணிதமும் தமிழும் என் தந்தையிடமிருந்து கற்றேன். இது ரெண்டுமே எனக்கு கடைசி வரையில் எனக்கு என் தொடரும். இப்ப இப்பெல்லாம் கணிதம் படிப்பதில்லை, இப்ப தமிழ் தான் படிக்கிறேன். இந்த தஞ்சையிலிருந்து நாசாவிற்கு ஒரு அறிவு பயணம் என்ற பயணம் இன்னும் முடியவில்லை. இந்த தமிழ் பயணம் இன்னும் தொடரும். என்னுடைய கடைசி மூச்சு இருக்கும் வரை தமிழ் பயணம் தொடரும். சிறு வயதிலே இன்னொரு இன்னொரு அனுபவம்.
மிக அருமையா,
நான் நாங்கள் எங்களுடைய வீட்டுக்கு எதிர் வீட்டிலே ஒருவர் இருந்தார். அவருடைய மாப்பிள்ளை, அவருடைய பெண்ணோட கணவர், அவர் ஈராக்கில கணக்கராக வேலை பார்த்தார், அக்கௌண்டன்ட். அவர் ஆண்டுக்கு ஒரு முறை தமிழ்நாட்டுக்கு அவர் வருவார். அவர் வந்தாலே ஒரு பெரிய திருவிழா போல இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் பரிசுகள் வாங்கி கொண்டு வருவார். அவர் எப்பொழுது வருவார் என்று மக்கள் எதிர்பார்த்து கொண்டு, சுற்றத்தாரெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். பரிசுக்காக மட்டுமல்ல, அவர் நல்ல மனிதர் கூட. நான் எனக்கு சிறுவனாக இருக்கும்பொழுது அது ஒரு பெரிய வியப்பாக இருந்தது. இந்த மனிதருக்கு ஏன் இப்படி இவ்வளவு செல்வாக்கு, இவர் வெளிநாட்டிலிருந்து வந்தார் போல் இருக்கிறது என்று. எனக்கு என்ன என்ன காரணமோ தெரியாது, வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என்று ஒரு மிகச்சிறுவனாக ஐந்து ஆறு வயதிலிருந்து எனக்கு விருப்பம். ஆக மூன்று தான் என்னுடைய வாழ்க்கையில நான் கனவாக கண்டது. ஒன்று, வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும், கணிதம் படிக்க வேண்டும், தமிழ் படிக்க வேண்டும். இது மூன்று கனவுகள் தான் எனக்கு சிறு வயதிலே இருந்து தொடர்ந்து வந்த கனவுகள். சொல்லுங்க.
மிக மிகச் சிறப்பு. நீங்க தந்தையை பத்தி சொன்னது மிகச் சிறப்பு. அது எங்களுக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும். ஸோ நாங்களும் எங்க பசங்களுக்கு ஏதோ ஒரு வகை வகையில தூண்டு சக்தியா இருக்கணும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வருது. அஹ் நன்றி. அடுத்தது நீங்க வந்து இந்தியாவுல நிறைய கணிதம் படிச்சிருக்கிறீங்க, முதுகலை இளங்கலை பட்டம் வாங்கியிருக்கிறீங்க. அதே போல் அமெரிக்காவில் வந்து எம்எஸ் அது மாதிரி பட்டம் வாங்கியிருக்கிறீங்க, எம்பிஏ, பிஹெச்டி இதெல்லாம் பண்ணியிருக்கிறீங்க. என்ன ஒரு வித்தியாசம் நீங்க பாக்குறீங்க இந்த அமெரிக்க கல்வி முறை, இந்திய கல்வி முறை, இதுக்கான வித்தியாசம் என்ன நீங்க பாக்குறீங்க?
இந்திய கல்வி முறையிலே மனப்பாடம் செய்வது மிக மிக முக்கியம். புரியுதோ இல்லையோ மனப்பாடம் செய்ய வேண்டும். கற்க கசடற கற்கன்னா வள்ளுவர் சொன்னார், அப்படி யாரும் செய்வது கிடையாது. மனப்பாடம். நம் முதுகலை படிப்பு படிக்கின்ற பொழுது ரியல் அனாலிசிஸ் என்று ஒரு பாடம். அந்த பாடத்தை எங்களுக்கு கற்பித்தவர் ஒரு பேராசிரியர், கணித மேதை. அவர் பார்த்தாலே ராமானுஜ மாதிரி தான் இருப்பார். அவர் தினம் வகுப்புக்கு வருவார், கண்ணை மூடிக்கொண்டு ஏதாவது ஒப்பிப்பார், அப்படியே மனப்பாடமாக சொல்லுவார். அதை நாங்களாம் எழுதி கொண்டு போய் வீட்டில் போய் படிக்கிறோம். படித்தேன், ரெண்டு மாசம் படிச்சு பார்த்தேன், எனக்கு எதுவும் புரியல. நான் ஒரு நாள் அவர் இடத்துல போய், ஐயா நீங்கள் சொல்லுவதெல்லாம் எனக்கு புரியவில்லை என்று சொன்னேன். அவர் சொன்னார், நீ படிக்கிறியா? படிக்கிறேன் சார். நல்லா படிக்கிறியா? படிக்கிறேன் சார். அவர் சொன்னார், புரிகிற வரைக்கும் படி அப்படின்னா. நான் புரியலன்னு தான் நான் சொல்றேன், எனக்கு புரிகிற வரைக்கும் படி அப்படின்னா. அப்ப புரியவே இல்லைன்னா என்ன சார் பண்றது? மனப்பாடமா படிச்சுக்கோ, தேர்வுல பரீட்சையில மனப்பாடமா எழுது அப்படின்னா. ஸோ அவர் சொல்றதை பார்த்தா எனக்கு ஓரளவுக்கு வேடிக்கையாக இருந்தது. ஆனா வேற வழி இல்லை. அவர் சொன்ன மாதிரி நான் மனப்பாடமாக அங்க எல்லாமே தீரமா தான் இருக்கும், தேற்றம் எல்லாம் பேர் உள்ளதாக இருக்கும். Lindelof covering theorem, Vitali's theorem, Fubini's theorem and multiple integrals, இப்படி எல்லாம் அந்த எதெல்லாம் பேருள்ள தேற்றங்களோ அதை மனப்பாடமாக செய்து நான் தேர்வில் எழுதி அந்த பல்கலைக்கழகத்திலே முதல் மாணாக்கனாக தேர்வு பெற்றேன். அதுதான் அங்குள்ள படிப்பு. மனப்பாடத்துக்கு மிகுந்த மிகுந்த முக்கியத்துவம். இங்கே மனப்பாடம் அவ்வளவு தேவையில்லை. இங்க கணினி இல்லாவிட்டால், கால்குலேட்டர் இல்லாவிட்டால் ஒன்றும் தெரியாது யாருக்கும். நான் இங்கு வந்து படிக்கின்ற பொழுது அதே ரியல் அனாலிசிஸ் பாடத்தை இங்கு வந்து படித்தேன். இங்கே எடுக்க இங்கே எடுக்க வேண்டியதாக இருந்தது. அங்கே நான் படித்தேன், திரும்பி திரும்பி படித்தேன். ஆனால் இங்கு வந்துதான் புரிந்து கொண்டேன். இது சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் ஒன்றும் பெரிய மேதை இல்லை, நல்ல மனிதர். புத்தகம் இருக்கிறது, புத்தகத்தில எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது, பின்னால் கணக்கு இருக்கிறது, கணக்குகளுக்கு விடை இருக்கிறது, படித்தா புரியும். அது மட்டுமல்ல, நான் ஒரு நாள் ஒரு ஒரு தேர்வுக்கு ஆசிரியர் சொன்னார், இது வந்து ஓப்பன் புக் எக்ஸாம் அப்படின்னார். அது எப்படி ஓப்பன் புக் இருந்தா நம்மள பிட்டடிக்கு தான் பேப்பர் எடுத்துட்டு போவான், இங்க புக்கை வச்சு எப்படி தேர்வு எழுதுறதுன்னு எனக்கு பெரிய ஆச்சரியம். புக் எல்லாம் இருந்த தேவையான புத்தகங்கள், அதுக்காக லைப்ரரியில கூட சில புத்தகங்கள்லாம் கூட எடுத்துக்கொண்டு போனேன். அந்த புத்தகங்களை எதுவுமே தேவையில்லை. அவர் கேட்ட கேள்விக்கும் இந்த புத்தகத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அவர் சொல்லி கொடுத்ததை புரிந்து கொண்டால் அந்த அந்த கணக்கை நம்ம விடையளிக்கலாம். ஆக இங்க புரிந்து கொள்வதுதான் மிக முக்கியம். புரிந்து கொ கற்றதை புரிந்து கொண்டால்தான் அது அறிவாக மாறும். கற்றதை அப்படியே புரிந்து கொள்ளாவிட்டால் அது வெறும் செய்தியாகத்தான் இருக்கும். அதுதான் இங்க உள்ள பெரிய வித்தியாசம். சமூக சூழ்நிலைகளினால ரெண்டு இடத்துலயுமே இந்தியாவில் பள்ளிக்கூடங்கள்ல பல பிரச்சனைகள் இருக்குது, இங்கேயும் பல பிரச்சனைகள் இருக்குது. இந்தியாவில் கிராமங்கள் எல்லாம் பள்ளிக்கூடங்கள் அவ்வளவு சரியாக நடத்த முடியவில்லை. ஒரு பள்ளிக்கு ஒரு ஆசிரியர், இது போன்ற சூழ்நிலைகளினாலே படிப்புக்கு படிப்பு அவ்வளவு சரியாக இருக்காது அங்கே. இங்கே புறநகர்ல சப்பர்பில் இருக்க பள்ளிக்கூடங்கள் சிறப்பாக நடைபெறுகின்றன பெருமளவில். அதே பள்ளிக்கூடங்கள் இப்ப பால்டிமோர், சிகாகோ போன்ற நகரங்களிலே இருக்கிற பள்ளிகளிலே மாணவர்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, வீட்டுல பிரச்சனை, சமூக பிரச்சனை, இது எல்லாமே பள்ளிக்கு வருகிறது. அதனால அங்க படிப்புல அக்கறை காட்டுவதில்லை. இந்த பிரச்சனை வேற. ஆனா முக்கியமான பிரச்சனை அங்கு மனப்பாடம் செய்வது, இங்க புரிந்து கொள்வது, இதுதான் முக்கியமான வித்தியாசம்.
அருமையாக சொன்னீங்க. சோ இது கற்க கசடற அப்படின்னு நம்ம ஊரு திருவள்ளுவர் சொல்லியிருந்தாலும் இது அமெரிக்கா இதை தொடர்கிறது. இதே போல் இந்த இரண்டு நாடுகளும் இதிலிருந்து நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்தினால் இரண்டு கல்வி முறைகளுமே சிறக்கும். மிக அருமை.